பாருங்கள், இந்த மாதிரி கைப்பிடி எப்படி போடலான்னு பார்க்கலாம். எப்படி நல்லா பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து குரோஷே கிளாஸில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மேஜிக் ரிங் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு வளையம் போட்டு இப்படி உள்ளேருந்து இப்படி எடுத்துக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் மேஜிக் ரிங்குன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்குங்களா? இப்படி நம்ம இந்த ஹூக் இப்படி எடுத்தையும் பாருங்கள், விரலில் நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ஒரு சுற்று சுற்றி மறுபடியும் இப்படி வந்து இப்படி ஒரு சுற்று. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் மாதிரி இருக்குங்களா? பாருங்கள், இப்படி நம்ம கைக்கு நடுவில் இப்படி விட்டு இந்த இது எக்ஸ் இது வழியை விட்டு இப்படி எடுத்துக்கிறோம். பாருங்கள், எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நாட்டு வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு நாட்டு வந்ததையும் மறுபடியும் அதுக்குள்ளேயே இப்படி விட்டு எடுத்தால் ஒரு செயின், ஒரு செயின் வந்துருச்சுங்களா? இப்போ இதெல்லாம் கவுண்ட் இல்லை நம்மளுக்கு. நம்மளுக்கு கவுண்ட் வந்து அடுத்தது பாருங்கள், அப்படியே இப்படி உள்ளே கொண்டு வரோம், உள்ளே விடுறோம், மறுபடியும் இப்படி எடுக்கிறோம், எடுத்து இப்படி போடுறோம். இதுதான் ஒரு சிங்கிள் குரோஷே. இதே மாதிரி இந்த மேஜிக் ரிங்குள்ளே ஆறு சிங்கிள் குரோஷே போடணும். பாருங்கள், உள்ளே விடுறோம், இந்த ஒயர் இப்படி இழுக்கிறோம். இப்போ ரெண்டு இருக்குங்களா? ரெண்டு வழியாகவும் இப்படி இழுத்துறோம். உள்ளே விடுறோம், எடுக்கிறோம், இந்த ரெண்டு வழியாகவும் இப்படி இழுத்துறோம். உள்ளே விடுறோம், இப்படி எடுக்கிறோம், இந்த ரெண்டு வழியாகவும் இப்படி இழுத்துறோம். இந்த மாதிரி டோட்டலாக நம்ம ஆறு போடணும். பாருங்கள், எவ்வளோ போட்டிருக்கேன்னு ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டிருக்கேன். இது ஃபைவ். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் போடும்போது கொஞ்சம் லூஸாகவே போடுங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன பிறகு நல்லா இழுத்து போடுங்க. சரிங்களா? ஏன்னா இது நம்ம சுற்று போட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அந்த ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணுற கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்போ டோட்டலாக நான் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். One two three four five six போட்டிருக்கேன். போட்டு இப்படி நல்லா இப்படி இழுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு இது இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் குரோஷே போட்டோம் இல்லைங்களா, அது தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கிருந்து டைரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் குரோஷே கொண்டு வரோம். நம்ம அந்த ஃபஸ்ட் டைம் போட்டோம் இல்லைங்களா, அந்த சிங்கிள் குரோஷேக்கு டைரெக்டாக இப்படி கொண்டு வாங்க. பாருங்கள், கொண்டு வந்துட்டு பாருங்கள், இப்படி செயின் மாதிரி. அப்போ நம்ம இதில் மூணு இருக்கணும். இப்படியே இழுத்து ஒரு சிங்கிள் குரோஷே, அதாவது ஒவ்வொரு செயின் வழியாகவும் இழுத்து இழுத்து இப்போ இதை முடிச்சிட்டோம். அடுத்தது இந்த செயின் நம்மளுக்கு மேலாலே தெரியுது பாருங்கள். இந்த செயின் இதுக்குள்ளேயும் இப்படி விட்டு நூல் இழுத்து இப்போ ரெண்டு வழியாக மறுபடியும் அடுத்த செயின் பாருங்கள். செயின் தனியாக தெரியுதுங்களா? அந்த செயின்குள்ளே இப்படி விட்டு இந்த ஒயரை அந்த வழியாக இப்படி இழுங்க. இழுத்திங்கன்னா நம்ம லூப்பில் இப்போ ரெண்டு இருக்குங்களா, அந்த ரெண்டு வழியாக மறுபடியும் இழுங்க.